ஹலோ காய்ஸ், நான் ரமணி. டெய்லி கீரை சாப்பிடணும்பா, பட் போரிங் இல்லாம இருக்கணும்னா இதோ ஒரு ஸ்பைசி ட்விஸ்டோட முருங்கைக்கீரை துவையலை ட்ரை பண்ணி பாருங்க. இதுல அயன், கால்சியம், விட்டமின் ஏ நிறைய இருக்கு. சிம்பிள் டிஷ் தான். இது அடிக்கடி எடுத்துக்கிட்டா ஹெல்த்துக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கு. பார்க்கலாமா எப்படி பண்றதுன்னு? பேன்ல ஆயில் சேர்த்துட்டு சூடானதும் உளுந்து சேர்த்துட்டு கலர் மாற வரலும் வறுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமாக ஆட் பண்ணிட்டு கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நல்லா வறுத்துக்கலாம். மிளகாய் வத்தல் அண்ட் பூண்டு கூடவே சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். வதங்கினதும் சின்ன லெமன் சைஸ் புளியும் சேர்த்து வதக்கிக்கலாம். க்ளீன் பண்ண முருங்கைக்கீரையும் ஆட் பண்ணிட்டு கீரை நல்லா சுருள சுருள வதக்கிக்கலாம். கீரை நல்லா வதங்கினதும் தேங்காய் துருவலையும் ஆட் பண்ணிக்கலாம். இதை லைட்டாக வதக்கிட்டு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆறுனதும் ஜாருக்கு மாத்திட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி ஆட் பண்ணி இந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். முருங்கைக்கீரையில நிறைய பெனிஃபிட் இருக்குதுன்னு தெரிஞ்சாலும் பட் சாப்பிட மாட்டேங்கிறோம்ல. வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிடுங்க. இதுல புளிப்பும் காரமும் கொஞ்சம் தூக்கலா இருந்தாதான் ரொம்ப நல்லா இருக்கும். இது சுட சுட சாதத்தோட கொஞ்சமா நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டா செம்மையா இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு ட்ரை பண்ணி பாருங்க. பாய்.